Hello friends, welcome to Indian Nattukozhi farm. இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு விஷயத்த சொல்ல போகிறேன். ஒன்று வந்து பண்ணை அமைச்சிருக்கு அமைச்சிட்டிங்க சார், நாங்கள் பண்ணை போட்டோம் சார் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து மரம் வச்சே ஆகணும். சைடில் பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா மரம் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மரத்தை பற்றி இப்போ உங்களுக்கு இப்போ தெரியாது. ஆனால் வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கோழிங்க வந்து எங்கேயுமே அதனால் போக முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட் ஆப்ரேட் ஆகும். ஸோ வந்து அதுங்களுக்கு வந்து நாட்டுக்கோழிக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும், சைடில் வந்து மரம் வச்சே ஆகணும். பண்ணைக்கு சைடில் வச்சாதான். ஏன்னா நீங்கள் மதிய டைம்லாம் பார்த்தீங்கன்னா எந்த கோழியுமே வந்து வெளியே வந்து போய் மேயவே மேயாதுங்க. ஏன்னா வெயில் அவ்வளோ வெயில் அடிக்குது. ஸோ வந்து ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறவங்க வந்து பண்ணை வச்சுட்டு அடுத்த நாளே கோழி குஞ்சு வாங்குறீங்களோ இல்லையோ, நீங்கள் மரத்தை ஃபஸ்ட்டு வச்சு விட்ருங்க. ஏன்னா பாருங்கள், இப்போ இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரம்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரம் வச்சு விடுங்க. ஏன்னா இந்த மரம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஒரு ஆறே மாதத்தில் பார்த்தீங்கன்னா இது பெருசாயிரும். சரிங்களா? இந்த மரம் வைங்க. இந்த மரம் விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பாதாம் மரம் இது வச்சு விடுங்க. இது ஆனால் லேட்டாக தான் வளரும். இந்த பாதாம் மரம் பார்த்தீங்கன்னா லேட்டாக வளரும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக வளரும். ஓகேங்களா? ஆனால் இதுக்கு லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேபி அரௌண்ட் ஃபைவ் இயர் அவ்வளோதான், அஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காய ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த மரம் அப்படி கிடையாது. பாதாம் மரம், இந்த பாதாம் மரம் பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு வந்து லைஃப் டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸாக இந்த மரம் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ வந்து அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கேப் வந்து கரெக்டாக கேப் விட்டு விடுங்க. ஏன்னா பாருங்கள், நான் பாருங்கள் இந்த இந்த மரத்துக்கும் அடுத்து பாருங்கள் அந்த இங்கே பாருங்கள் வேப்ப மரம் வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த இந்த பொசிஷனில் நீங்கள் வைங்க. ஒரு ஒரு இந்த மரம், ஒரு வேப்ப மரம், ஒரு பாதாம் மரம். சரிங்களா? ஏன்னா நாளடைவில் இந்த மரத்தை வந்து நீங்கள் எடுத்துடலாம் நம்ம. ஓகேங்களா? ஏன்னா பாதாம் மரம் பெருசாகும் போகிறதுக்குள்ளே இதை எடுத்துருங்க. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா பாருங்கள் வேப்ப மரம். ஏன்னா வேப்ப மரம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணையில் இருந்தே ஆகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இது மெடிக்கல் சம்மந்தமான இந்த இந்த வேப்ப மரம். சரிங்களா? அந்த வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா இது இந்த வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு வந்து இந்த வேப்ப இலை வந்து நம்ம நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். வேப்ப இலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த நீங்கள் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அந்த ஏன்னா அம்மன் நோய் வந்தால் பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப இலை இது கண்டிப்பாக வந்து நம்ம பண்ணைக்குள்ளே இருந்தே ஆகணும். ஸோ வந்து நமக்கு சைடில் வைக்கிறனால வந்து வந்து அந்த காத்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உடைய இது இந்த மருந்துடைய எஃபெக்ட் வந்து நம்ம பண்ணையில் இருக்கும். ஸோ வந்து நமக்கு வந்து எந்த கிருமி நாசியோ நோயோ எதுவும் அண்டாதுங்க. சரிங்களா? பாருங்கள், ஒரு இந்த மரம், ஒரு பாதாம் மரம், ஒரு வந்து வேப்ப மரம் இப்படி வைங்க. இப்படி வைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பண்ணை நல்லா நல்லாயிருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும் பண்ணைங்க. சரிங்களா? பாருங்கள் பாதாம் மரம். பாதாம் மரம் நீங்கள் வைக்கிறனால பார்த்தீங்கன்னா அது வந்து அதுக்கு வந்து நமக்கு வந்து ரொம்ப இதோட அதிகமான கூலிங் நம்ம பாதாம் மரத்தில் கிடைக்கும். நமக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு இதோட அதிகமான கூலிங் நமக்கு பாதாம் மரத்தில் கிடைக்கும். ஸோ வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பாதாம் மரம் வந்து வச்சே ஆகணும். பாருங்கள் வேப்ப மரம்.
பார்த்தீங்கன்னா கரெக்டான கேப் விட்டு வைங்க. அந்த மரமும் இந்த மரமும் பார்த்தீங்கன்னா கரெக்டான கேப்பில் இருந்தால் மட்டும்தான் அந்த வேப்ப மரத்துக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? எப்படி ஒரு பத்தடி தள்ளி ஒரு மரம் வச்சு விடுங்க. அதே மாதிரி இந்த ப இல்லை சார் நான் இந்த மாதிரி வச்சு விட்டேன், இந்த பக்கம் வச்சு விட்டேன் அப்படின்றவங்க அடுத்து அந்த பக்கமும் நீங்கள் கண்டிப்பாக வச்சு விட வேண்டும். சரிங்களா? அந்த பக்கம் நீங்கள் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து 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 பார்த்திங்கன்னா நாளடைவில் வந்து உங்களுக்கு வந்து மரங்கள் வந்து பெருசாகிறப்ப இப்போ உங்களுக்கு தெரியாது. அந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மரமுடைய தாக்கம் வந்து கோழிங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஸோ வந்து பாருங்கள், சரிங்களா? இந்த சைட்லேயும் நீங்கள் கண்டிப்பாக மரம் வச்சு வை வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னுடைய பண்ணையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சோத்து கத்தாழை, ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா டைமும் போய் நம்ம அங்கங்கன்னு எடுத்துகிட்டு இருக்க முடியாது. சோத்து கத்தாழையும் நான் வள நான் வளர்த்து கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் வந்து அந்த சோத்து கத்தாழை வந்து பத்து நாளைக்கு ஒரு முறை பத்து நாளைக்கு ஒரு முறை நான் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இந்த சோத்து கத்தாழை. சரிங்களா? ஸோ வந்து கண்டிப்பாக வந்து அந்த இதை நீங்கள் கொடுத்தே ஆகணும். சோத்து கத்தாழைன்றது நீங்கள் கண்டிப்பாக அந்த கோழிங்களுக்கு நீங்கள் கொடுத்து, நாட்டுக்கோழிங்களுக்கு நீங்கள் சோத்து கத்தாழை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அந்த சோத்து கத்தாழையுடைய மகிமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 வரப்பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா அந்த சோத்து கத்தாழை தான். கண்டிப்பாக அந்த சோத்து கத்தாழை நீங்கள் கொடுத்தே ஆகணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நாளைக்கு வந்து உங்களுக்கு இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.